இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றி கடன்களை உருவாக்கி சமயத்திலே துவக்க சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மண்ணின் மைந்தர் பொன்னாம்பட்டி செல்லப்பிள்ளை மந்தையம்மன் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ஸ்பைடர்மேன் நண்பர்களும் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். கவனமாக விளையாடுங்க. வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
அப்ப இந்த வேட்டி கட்டிட்டு இல்ல தம்பி, அப்ப இந்த வேட்டி கட்டிட்டு வந்து ஓரமா வந்துருங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
மண்ணின் மைந்தன்
செல்ல பிள்ளை கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மந்தையம்மன் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவுமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் பொன்னாம்பட்டி காசி கோனார் அவரது காலை,
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக
திருச்சி மாவட்டம் மலைக்கோட்டை நண்பர்கள் ஆயத்தப்பட்டுக் கொண்டு
சமயத்திலே ஆடுகளத்தை துவக்க சுற்று நிகழ்ச்சியிலே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் பொன்னாம்பட்டி ஸ்ரீ மந்தையம்மன் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மண்ணின் மைந்தன் அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ஸ்பைடர்மேன் நண்பர்களும் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்,
சத்தமில்லா ஆட்டம் வீடு குறைந்து ஏங்கும்,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று,
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாரே,
தமிழன் மாதட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
பொன்னாம்பட்டி மண்ணிலே காலையில் துடி துடிக்கின்றது.
சிவகங்கை மாவட்டம் பொன்னாம்பட்டி மண்ணின் மைந்தன்
செல்ல பிள்ளை மந்தையம்மன் கோவில் காளை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய ஸ்பைடர்மேன் நண்பர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
அதானே சர்.
உள்ள வந்திருக்கிறவர்களுக்கும் இந்த வடமஞ்சு நிகழ்ச்சிக்கு பட்ட பகலிலே வெட்ட வெயிலே உயர்வான நடைய அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார்.
அழைப்புகளை ஏற்று பல்வேறு மாவட்டத்தில் வருகை புரிந்த மாட்டிலே உரிமையாளர்களும் மாட்டுப்பிடி வீரர்களும் தங்களுடைய மரியாதை பகுதி சிறப்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
ஹலோ, ஸ்டார்ட் பண்ணிட்டேன் ஸ்டார்ட் பண்ணிட்டேன் லிங்க் அனுப்பியிருக்கேன். ம் கோயில் மாடு. ஆ வந்துட்டேன், அவினாசி வந்துட்டேன். எடுத்தாச்சு எடுத்தாச்சு.